தலைவா, உங்களை யூடியூப்ல தான் பார்த்திருக்கேன், நீ தான் நேர்ல பாக்குறேன்.
சரி சரி, பாடுறேன் பாடு பாடுறேன்.
அவ்வளவு ஆசை கொஞ்சம் பாட்டிருங்க
அந்த கதையும் கேளுங்க, பாட்டையும் கேளுங்க.
யூடியூப்ல கதையை பத்தி பேசி பாப்பா அதிகமா. அப்புறம் ரெண்டையும் கலந்து கேளுங்க.
வீட்டு பிள்ளை போடு, வீட்டு பிள்ளை.
வீட்டு பிள்ளையா?
சரி, அடுத்த நிலம் முல்லை நிலம். அதற்கு கடவுள் திருமால். வைங்க, ஒன்றை வைங்க.
அவங்க வர்றதுல பாட்டு.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலையேறி ஓடி வந்தேன், ஏழு மலையேறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும்
ஸ்ரீனிவாசா,
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நடந்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்ததை கீதையனும் தத்துவமே,
உரைத்தது கீதையனும்
தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே. திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும்
ஸ்ரீனிவாசா,
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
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 நன்றி நன்றி நன்றி. இப்படியாக இந்த இடத்தின் சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது தாய்மார்கள் எல்லாம் ஒரு காலத்துல அரிசி மாவுல வீட்டு வாசல்ல கோலம் போட்டாங்க.
எப்போ போடுறாரு?
இன்னைக்கு போடுற கோலம் கல்ல நுணுக்கி போடுறோம். இன்னும் சில வீட்டுல போடுறது இல்லை. ஒரு சில இடங்கள்ல அரிசி மாவுல கோலம் போடுறதையும் நான் பார்த்திருக்கேன். அரிசி மாவுல கோலம் போடுறது எதுக்கு? எறும்பு சாப்பிடு, எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்கு. கோலம் தான் போட முடியல. அதுலயும் மாமியா மருமக இருந்தா சொல்லவே வேண்டாம். அந்த அம்மா போடணும், இந்த அம்மா தூங்கும், இந்த அம்மா போடணும், அந்த அம்மா தூங்கும்.
ஏன் நைட்டு 11 மணிக்கு சீரியல் பார்க்குறாங்க, பாவம் இல்லையா?
ஆமா, வேலை இருக்குல்ல. அதனால காலையில சீக்கிரம் எழுத முடியல.
பாவம்.
அதனால வாசல் வெறும் வாசலா போச்சு. அதுலயும் எறும்புக்கு உணவு கொடுக்க வேண்டிய கருணையின் அடிப்படை இருந்ததுனாலே அரிசி மாவுல கோலம் போட்ட காலம் போய் இன்னைக்கு எறும்பு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு கோடு போடுறோம். ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க, சாக் பீஸ் கிழிச்ச ஓட்ட எறும்பு தாண்டல.
அப்படியே அங்கே அங்கே
எறும்புக்கும் பகுத்தறிவு வந்துருச்சோன்னு நான் நினைக்கிறேன்.
பார்த்து
தாண்டுனா செத்துருவோம்னு அதுக்கு தெரியுது.
வீட்டுக்கு நுழையவே கூடாது கிளம்பிடும்.
ஆமாம்மா, ஆனாலும் மனுஷன் சொல்லு பேச்சா கேட்கிற மாதிரி இல்லையே, என்ன சொன்னாலும் கேட்கலையே.
எங்க இந்த காலை விட்டு
காலை விட்டு சரி, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழக்கூடாது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அதனால நல்ல சிந்தனையோடு சிரிச்சா முகம் அழகா இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது உண்மைதான். அந்த வகையில கோவப்படுற போது ஒரு படம் எடுத்து வச்சுக்கிறோமா, கோபமா இருக்கிற போது படம் பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் நல்லா இருக்கும் போது எடுத்து பார்த்துக்க நம்ம முகம் தானான்னு. அப்ப எவ்வளவு கொடூரமா இருக்கும்னு பாருங்க. அப்ப ரத்த நாளங்கள் சரியா ஓடணும்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி வள்ளலார் படுத்திருக்கிற போது ஒரு களவாணிப்பை வந்து மெதுவா அவர் காதுல இருந்த கடுக்கனை கலட்டி இருக்கிறேன். அவர் காதுல ரெண்டு வயிறை கடுக்க இருந்திருக்கு. கலட்டினோன்னு அவர் முடிச்சுக்கிட்டாரு. ஆனா எந்திரிக்கல. சரி போகுது, எதை இல்லாத வெளியவே கலட்டிட்டு போறான்னு படுத்திருந்தாராம். படுத்திருக்கிற போதே அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. ஒத்த கடுக்கனை கொண்டுட்டு விற்க போனான்னா இன்னொரு கடுக்கை எங்கன்னு வியாபாரம் கேட்பாரு. அப்ப திருடுன்னு தெரிஞ்சு போயிரும், மாட்டிக்கிறான் பாவம். கொடுக்கறது கொடுக்குறோம், இன்னொன்னையும் கொடுத்துருவோமேனு தூக்கத்துல புரண்டு படுக்கிற மாதிரி புரண்டு படுத்தாராம் வள்ளலாரு. திருட வந்தவனுக்கு புத்தி வந்து உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன். அழுதான வள்ளலார் எந்திரிச்சு, யாருப்பா நீங்க உட்கார்ந்து அழுகிற? ஐயா களவாங்க வந்து உங்க காதுல கிடந்த கடுக்கனை கலட்டினேன், எனக்கும் கருணை புரியணும்னு நினைச்சு நீங்க புரண்டு படுத்தீங்க பாருங்க, அப்பவே மனசு மாறிடுச்சு, இனிமே இந்த தவறு செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஐயான்னு கையெடுத்து கும்பிட்டானா. ஆனா வள்ளலார் அதை ஏத்துக்கல. தம்பி நீ என்னை கும்பிடக்கூடாதுப்பா, நான் தான் உன்னை கும்பிடணும், நீ என்னை மன்னிச்சிருப்பான்னு நானா வள்ளலார். அவன் பதறி போனா, நான் களவாணி போய் எப்படியா உங்களை மன்னிக்க முடியும்? இல்லப்பா, இவ்வளவு காலமா இந்த தோடு என் காதுல இருந்துச்சு, எனக்கு தேவை என்று எண்ணி இருந்து விட்டேன், இப்பதான் புரியுது, இதுவும் உனக்கு உதவாது என்று உணர்த்த வந்த கடவுளப்பா நீ, அதனால நீ தான் என்ன மன்னிக்கணும், நான் உன்னை கையெடுத்து கும்பிடணும். அப்பேற்பட்ட மகான் பிறந்த மண்ணு நினைச்சு பாக்குறோமா எப்படி போயிருக்குன்னு. சென்னையில தங்கி இருக்கிறார் வள்ளலார் ராமலிங்கம் பிள்ளை சீடர்களோடு.
அவர் போற வழியில ஒரு திண்ணையில ஒரு நிர்வாண சாமியார் உட்கார்ந்துக்கிட்டு போற வர ஆளுகள் எல்லாம் தப்பு தப்பா பேசிக்கிட்டு அந்த மாடு போகுது, நாய் போகுது, நரி போகுது, கழுதை போகுது அப்படின்னு திட்டிக்கிட்டே இருந்திருக்கேன் அந்த ஆளு. இப்ப சீடர்கள் சொல்றாங்க, ஐயா குருநாதான் இந்த பாதையில போக வேண்டாம், இன்னைக்கு வேற வழியா போவோமேன்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சாமியார் உட்கார்ந்துக்கிட்டு எல்லாரையும் தப்பு தப்பா பேசுறாங்க, நம்மளும் போக வேண்டாம். அப்படியா எல்லாரையும் பேசுறாங்க, பேசுறது நம்மளையும் பேசுறாலும் கேட்டுப்போம், வாங்க போவோம்னு கூட்டிகிட்டே போனாராம். வள்ளலார் அந்த சாமியார் இருந்த இடத்தை தாண்டும் போது அந்த நிர்வாண சாமியார் இதோ மனிதர் போகிறாருன்னு, மனிதர்கள் மனிதராக வாழ்ந்த மகான், அவர் மேலே வழக்கு தெரியுமா உங்களுக்கு? வள்ளலார் காலத்துல அவர் மேல வழக்கு. கடலூர் நீதிமன்றம், கடலூர் நீதிமன்றத்தில் நீதிபதி வெள்ளக்காரன் ஆட்சி. நீதிபதி வெள்ளக்காரரு, வழக்கறிஞர் முத்துசாமி ஐயர். வள்ளலாருக்கு நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்றத்துக்கு வரணும்னு. எதுக்கு வழக்கு? நான் கூட ரொம்ப காலம் யோசிச்சேன், வள்ளலார் என்ன அப்படி தப்பு பண்ணாரு? தமிழ்நாட்டில் இருந்த மலையை பூரா உடைச்சு அள்ளி இருப்பாரோ, ஒருவேளை மண்ணை பூரா அள்ளி வித்திருப்பாரோ, இல்ல ஒருவேளை மரங்கள் எல்லாம் வெட்டிட்டாரோன்னு நினைச்சு பார்த்தேன். அதை செஞ்சவன் பூரா அந்த நாட்டுல நல்லா திருறேன். அவர் மேல வழக்கு எதுக்கு? அவர் வாடிய திருவருட்பா தப்புன்னு வழக்கு. இப்ப வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வர்றாரு. வர்ற போத உட்கார்ந்து இருந்த எல்லாரும் எந்த சீடனை கும்பிட்டாங்களாம்? வழக்கு தொடுத்த ஆறுமுக நாவலர் கும்பிட்டு இருக்கிறாரு, நீதிபதினு கும்பிட்டுருக்காரு. இப்ப நீதிபதி கேட்கிறாரு, நீதானே அவருக்கு எதிரி, நீதானே வழக்கு தொடுத்த, நீ ஐயா கும்பிட்டான்னு கேட்கிறாரு. அவர் சொன்னார், என்னன்னு தெரியலங்க, அவரை பார்த்தோன்னே கும்பிடன் போல தோணிருச்சு, என்னை அறியாம கும்பிட்டேன்னாரு. வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. கதை என்ன சொல்ல வருது பாத்தீங்களா? எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு. இன்னைக்கும் பாருங்க, நம்ம பார்த்தோம்னா சில பேரை கும்பிட தோணுது, நல்லா இருக்கலாம், மாவட்டம் நல்லா இருக்கலாம், நீங்க எல்லாம் நல்லா இருக்கலாம்னு கும்பிட தோணுது இல்ல.
வணக்கம் வணக்கம்.
சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிடு தொலைக்கணும்னு தோணுது.
சில பேரை பார்த்தா
படுத்துறாங்க பதவியில இருந்து.
ஏன்
பதவியில இருந்தாலும் படுத்துறான், பதவியில இல்லைனாலும் படுத்துறான். எங்க போய் சொல்ல, ஏழை எளிய மக்கள் படும்பாட்டை யார் படுவா? அவர் வாடிய திருவருட்பா நல்லது, இந்த உடலுக்கும் உறுதிக்கும் உயிருக்கும் உத்தரவாதம் உள்ளதுன்னு நிலைக்க செய்தவர் ஒரு இஸ்லாமியர். எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த செய்குத்தம்பி பாவலர் சதாவதானி. சொந்த ஊர் நாகர்கோவில் பக்கத்துல உள்ள இடர் இல்லாக்குடி, இன்னைக்கு இடலாக்குடின்னு இருக்கு. அவர் மேடை போட்டு திருவருட்பாவை பரப்பியதனுடைய விளைவுதான் நாட்டிலே திருவருட்பா நிலைக்க செய்தது. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போய் பூரணகும்ப மரியாதை அவருக்கு செய்ததாக வரலாறு கற்பிக்குது மடாதிபதிகளாலே. நிலைமை எப்படி இருக்கு பாத்தீங்களா? எங்க போய் சொல்ல இருங்க. அவர் என்ன கேட்கிறாரு? இப்பதானே கிருஷ்ணர் பாட்டு தானே பாடுனேன். கை காதுல உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கு மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் பழி ஏற்றாயடா கர்ணா, உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதல்வது
வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணி கேட்க கண்ணனும் பணி செய்வார்.
மன்னவன் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய
மன்னவர் பணி கேட்க கண்ணனும் பணி செய்வார். முன்னாடி பணிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னவன் நீதானடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது
வல்லவன் வகுத்ததடா
கர்ணா,
வருவதை எதிர்கொள்ளடா.
செங்கோட்டு கடந்தீர்க்க தேராத இடம் சேர்ந்து,
செங்கோட்டு கடந்தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
செங்கோட்டு கடந்தீர்க்க தேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா.
பஞ்சத்தில் வீழ்ந்தார்
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதல்வது வல்லவன் வகுத்ததடா
வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா, எதிர்கொள்ளடா.
வருவதை எதிர்கொள்ளடா.
அப்படி
அமைதி. நன்றி நன்றி நன்றி.
அடிச்சா அப்படி அடிக்கணும், விட்டுறணும்.
அருமையான இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது
மாப்பிள்ளை இங்க அனுப்பிவிட அவரை. அழகு இங்க வா, வா, இங்க வா.
பெருமாள் அண்ணன்
சாமி வா.
சொல்றேன் சொல்றேன், நன்றிங்க ஐயா, சொல்றேன் சொல்றேன். மிக்க மகிழ்ச்சி. நீங்க எல்லாம் இல்லாம நான் இல்லை. நீங்க எல்லாரும் இருந்தா, நீங்க எல்லாருடைய ஆசீர்வாதம் தான் நான் இந்த அளவில் நிற்கிறேன். அதனால உங்க எல்லோருடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் எனக்கு இருக்கணும். அதனால நீங்க இல்லாம நாங்கெல்லாம் யாரும் இல்லை. ரசிகர்கள் தான் கலைஞர்களுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி. அப்படி முகம் பார்க்கும் கண்ணாடியாக நீங்க எப்பொழுதும் தெளிவோடு தெளிந்த நிலையோடு இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆவா. அதனால இந்த இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது எத்தனை விஷயம், ஒருத்தர் படக்குன்னு அடிச்சுட்டார், பேசிக்கிட்டாங்க, பேசிக்கிட்டே நிற்கிறான், திடீர்னு அடிச்சுட்டா ஏன்டா அடிச்சான்னு கேட்கிறேன்.
சரி.
என்ன நீ திட்டிவிட்டா அதுக்கு தான் உன்னை அடிச்சேன்னு அவன்.
ஆ
எப்படா நான் திட்டினேன், சும்மா தான் அடிக்கிறேன், இப்ப திட்டல, 6 மாதத்துக்கு முன்னால என்னை திட்டினேன்.
ஆ
நான்
6 மாதத்துக்கு முன்னாடி திட்டினதுக்கு ஐயா.
ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னால திட்டினதுக்கு 6 மாசம் கழிச்சு வந்து அடிக்கிற, அப்பா என்ன சொல்லி திட்டினேன்னு கேட்டிருக்காரு.
ஆ சரி
நீ தான் 6 மாதத்துக்கு முன்னால போடா தேவாங்க இல்ல நீ, அதுக்கு தான் இப்ப அடிச்சேன்.
சரி, அதுக்கு என்ன? ஆ
ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னால தேவாங்கன்னு சொன்னேன், இவ்வளவு காலமா என்னடா பண்ண 6 மாசமா? இல்ல நேற்று தான் நான் தேவாங்க நேர்ல பார்த்தேன். தேவாங்க நேர்ல பார்த்தோன்னே அவனுக்கு புத்தி வந்துருச்சு.
ஓ ஓ இது சொல்லிடுறாரு போயிட்டு
இப்படித்தான் நம்ம இதுக்குதான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் பாருங்க, 6 மாத்தையில தேவாங்க குட்டியை பார்த்தோன்னே புத்தி வந்த அவனுக்கு மாதிரி நமக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வாய்ப்பு வருது.
ம்
புத்தி நமக்கு வந்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுவும் கையில் இல்லாம போயிருச்சு. ஒண்ணு ஒண்ணு மிஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நமக்கு அப்படி நடந்து கொண்டே இருக்கு. வாத்தியாருக்கு படிச்சுட்டு வேலை இல்லாம ஒருத்தர் வீட்டிலே இருந்திருக்கிறாரு. அவர் மனைவி ரொம்ப சங்கடப்பட்டிருக்கு. என்னையா நீ வாத்தியாருக்கு படிச்சா ஒருத்தர் ரூபாய்க்கு புண்ணியம் இல்லாம வீட்டிலே உட்கார்ந்துருந்தா சம்பளம் யாரு காசு இல்லாம எப்படியா குடும்பம் பண்றது, வேற வேலைக்காவது போகக்கூடாதான்னு அந்த அம்மா திட்டான்.
சரி.
உடனே கோவிச்சுக்கிட்டு வாத்தியாருக்கு படிச்சவர் வேலைக்கு போகலான்னு போறாரு.
ஆ
போற வழியில ஒரு மாடு ஒண்ணு கட்டி கிடக்கு.
ம்
கட்டி கிடந்த மாட்டுக்கிட்ட ஒரு விளம்பர பதாகை இருக்கு.
ஆ
மாட்டை சிரிக்க வைக்கணும், அழுக வைக்கணும், அத்துக்கிட்டு ஓட வைக்கணும்.
சரி.
இந்த போட்டியில வென்று விட்டால் பரிசு 1 கோடி, ஒரு லட்சம், 1 லட்சம் ரூபாய் பரிசு.
ம் ஏப்பா. ஆ
இப்ப போனாரு, மாட்டுக்கிட்ட மெதுவா போய் ஏதோ சொல்லியிருக்காரு, அதுவும் சிரிச்சிருச்சு.
சரி.
அப்புறம் என்ன சொன்னாருன்னு தெரியல, அழுதுருச்சு.
ஆ
அப்புறம் என்ன சொன்னாருன்னு தெரியல, மாடு அத்துக்கிட்டு போயிடுச்சு.
பழைய பரவாயில்லையே.
1 லட்சம் ரூபாய் பரிசை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு.
ஆ ஆ
மனைவி சந்தேகப்படுறான், ஒரு ரூபாய் கூட புண்ணியம் இல்லாம வீட்டுல இருந்து திடீர்னு 1 லட்சம் ரூபாய் வர்றேன், சந்தேகம் வரும்ல.
ஆ ஆமா.
அப்ப ஏதுன்னு கேட்கிறா. அது சொன்னாரு, ஒண்ணு இல்லம்மா, ஒரு மாடு கட்டி கிடந்துச்சு, மாட்டுக்கிட்ட ஒரு போட்டி அறிவிச்சிருந்தாங்க, அந்த போட்டியில கலந்துக்கிட்டேன்.
ஆ
என்னையா போட்டி? மாடை சிரிக்க வைக்கணும், அழுக வைக்கணும், அத்துக்கிட்டு ஓட வைக்கணும். என்ன சொன்னா போய் மாட்டுக்கிட்ட?
ம்
மாட்டுக்கிட்ட மெதுவா காதுல சொன்னேன், நான் தான் வாத்தியாருன்னு தெரியுதான்னு கேட்டேன்.
ம்
நீ எல்லாம் வாத்தியாராக்கணும்னு நக்கலா சிரிச்சிச்சு.
சரி
அப்புறம் நீ என்னைய படுத்தின பாட்டையும் நான் பட்ட கஷ்டத்தையும் சொன்னேன்.
சரி.
அதுக்கே தாங்கல, கண்ணீர் விட்டு அழுதுருச்சு.
கண்ணீர் விட்டு அழுதுருச்சு.
அப்புறம் மெதுவா கேட்டேன், நீ வேணா வாத்தியார் வேலைக்கு வர்றியான்னு. போதும்டா சாமின்னு அத்துக்கிட்டு ஓட
அது ஓடி போயிடுச்சு.
இந்த கதையா இருக்கு நம்ம நிலைமை. ஒன்றும் சொல்ல எங்க ஓய்ஸ் இல்லை. நம்ம நிலைமை படிச்சு படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்ட கெடுத்தாங்கிற கதையில எந்த நிலையும் சரியில்லாத போயிடுச்சு நம்ம நிலைமை. நம்ம என்ன செய்ய, ஒரு வாத்தியார் தினமும் காலையில ஒரு கோயில்ல ஒரு மணி நேரம் சாமி கும்பிடுவாராம். சாயந்தரம் வந்தோடனே ஒரு தேங்காய் வாங்கி உடைப்பாராம். தொடர்ச்சியா இது பண்ணிக்கிட்டே இருந்தாரு ஒவ்வொரு மாசமும் விடுமுறை நாள் தவிர பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஒருத்தர் என்ன அப்பு தினமும் காலையில சாமி கும்பிடுற ஒரு மணி நேரம் சரி, சாயந்தரம் தேங்காய் வாங்கி உடைக்கிறீங்களா, என்ன வேண்டுதல்? ஒண்ணும் இல்லை, காலையில பள்ளிக்கூடத்துக்கு போறது வேண்டிட்டு போறேன், பள்ளிக்கூடத்துல பயில நம்மளை கல்ல விட்டு வீசிடக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். அப்புறம் சாயந்தரம் வரும்போது ஒரு வேளை நம்மளை ஒண்ணும் பண்ணல தப்பிச்சுட்டு காப்பாத்திட்டியப்பான்னு அதுக்கு காணிக்கையை செலுத்துறேன். நான் நிலைமை பத்தியெல்லாம் என்னெல்லாம் எங்க அப்பா பள்ளிக்கூடத்துல கொண்டு விடும்போது வாத்தியார் சொல்லும்போது சொன்னார், வாத்தியாரியா இந்த பையன் சொல்லு பத்தி கேட்க மாட்டேன்னா தோலை உரிங்க கண்ணை மட்டும் விட்டுட்டு அப்படின்னா வாத்தியார் நம்மளை அடியாத அடியா நீங்க எல்லாம் அடி வாங்கி தான் முளைச்சிருப்போம் நம்ம. குச்ச வாங்கும் போதே கையை இப்படி இப்படி இழுத்து இழுத்து வச்சு புரண்டையில அடி.
அட ஏன் நீங்க பாட்டு பாட்டு சொல்லிட்டே இருக்கிறீங்க? பாட்டு கேட்டதே இல்லையா? மைசூர்ல பாட்டு கேட்டதே இல்லையா? மைசூர்ல பாட்டு கேட்டிருக்கா இல்லையா? மைசூர்ல பாட்டு கேட்டிருக்கா இல்லையா?
யாரது?
நீ ஓ மைசூர்ல பாட்டு போட சொல்லுங்க கேளியா? பாட்டு பாட்டுட்டே இருக்கிற பாட்டு கேட்டதே இல்லையா? நீ பாட்டு எந்த மைசூர்ல போட சொல்லுங்க கேளியா?
அப்பு வந்ததுலேருந்து வெறும் ஐயா ஐயா
பாட்டு பாட்டுட்டே இல்லையா? மைசூர்ல பாட்டு போட சொல்லு கேளியா?
ஐயா வந்ததுலேருந்து ஒரு பாட்டா தான் படிக்கிறாங்க. நானும் கூட கூட ஒரு பாட்டு பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
பாட்டு கேட்காத மாதிரி சொல்லிட்டு இருக்கிற பாட்டு பாட்டுன்ட்டு ஒரு கதை என்ன
புராணம் தான் சொல்றேன், புராணம் தான்.
இல்ல பாட்டு கேட்டது இல்லையா?
அதனால கெட்ட இருக்கக்கூடாது.
பாட்டு
அவங்களுக்கு தெரியும்.
அப்படி வாத்தியாரு, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, வாத்தியார் நம்மளெல்லாம் அடிச்சு அடிக்கி வாத்தியார் மேலாம் நம்ம புகார் பண்ணியிருந்தோம்னா எந்த வாத்தியாராவது ஊருக்குள்ள நடமாட முடியுமா?
2 50 விடு.
ஒருவேளை நம்மளை வாத்தியார்கள் அடிச்சு படிக்க வைக்காம இருந்திருந்தா நம்ம இந்த நிலைமைக்காவது வந்திருப்போமான்னு நினைச்சு பாருங்க. எதிர்கால வாழ்க்கை, கடந்த கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்குன்னு யோசிக்கணும். நம்ம எல்லாம் படிக்கும்போது பள்ளிக்கூடத்துல ஒரு பாட புத்தகத்துல பல கதை இருந்துச்சு. ஒன்னாவது ரெண்டாவதுல பாட்டி வடை சுட்ட கதை நம்மளும் படிச்சோம்ல. ஒரு பாட்டி வடை சுடுவா, ஒரு காக்கா ஓடியாந்து பாட்டிக்கு தெரியாம வடையை தூக்கி ஓடி போயிடும். வடையை கொண்டு போய் மரத்து மேல வச்சிருக்கோம். அங்கே ஒரு நரி வரும். நரி வந்து அந்த காக்காயை பார்த்து சொல்லும், நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஒரு பாட்டு பாடுவேன்னு நரி சொல்லும். நரி பேச்சை நம்பி காக்கா வாயை பழக்க வடை கீழே விழுத நரி தூக்கிட்டு ஓடி போயிடும். இதைத்தான் நம்ம எல்லாரும் படிச்சோம். இந்த கதையின் மூலமா நமக்கு சொல்ல வந்த கருத்து என்ன, நம்ம கத்துக்கிட்ட கருத்து என்ன சொல்லுங்க பாப்போம். என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? பாட்டியை ஏமாத்த காக்கைக்கு சொல்லி கொடுத்து, காக்கையை ஏமாத்த நரிக்கு சொல்லி கொடுத்து, இந்த ஏமாத்துறதையே படிச்சுட்டு இந்த நாட்டுல ஒருத்தவங்களோட உண்மையா இல்லை. மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயில மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலைன்னு பட்டுக்கோட்டையார் பாடிய பாடல் தான் ஞாபகத்திற்கு வருது. எத்தனை பாடல்கள் சொல்லலாம். நீங்க இதே கதையை என் அறிவார்ந்த தமிழ் பெரியோர்களே, தமிழ் சமூகமே, பாடுற ஐயா சின்னசாமி ஐயா அவர்கள் கண்ணன் பாட்டு பாடுமாறு மீண்டும் ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த கதையை முடிச்சோடனே பாட்டு பாடிடுறேன். ஒவ்வொரு கதையா ஒரு பாட்டா பாடுறேன், பொறுமையா கேளுங்க. பாட்டு நம்ம பிறந்ததுல இருந்து கடைசியா போய் சேர்ற வரைக்கும் பாட்டு இருக்கு. என்னைய விட சிறப்பா அந்த ஒளிபெருக்கில கேட்கலாம். நான் சும்மா ஏதாவது பாடுறேன். ஆனால் நான் சொல்ற கருத்து பசுமரத்தாணி போல பதியும். அதை தயவு செய்து கேளுங்க. இப்ப இதே கதையை சீனாவில் வச்சிருக்கேன். அவங்க பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துல 1வது 2வது பிஞ்சு மனசுல நல்லது விதைக்கணும், நஞ்சு விதைக்க கூடாது. இப்ப பாடம் எப்படி இருக்கு பாருங்க. அங்கேயும் பாட்டி வடை சொல்றான், அங்கேயும் ஒரு காக்கா வருது. ஆனா திருட சொல்லி கொடுக்கலாமே, பசிச்சா கேட்கலாம்னு சொல்லி கொடுக்குறேன். காக்கைக்கு போய் பாட்டி கிட்ட பேசுது, பாட்டி பசிக்குது வடை இருந்தா தர்றியான்னு கேட்குது. பாட்டி பசிக்குது வடை இருந்தா தர்றியான்னு கேட்குது காக்கா. உடனே பாட்டி சொல்றா, உன் பசி எனக்கு புரியுது, ஆனாலும் அடுப்பு பத்த வைக்க முடியல, விறகு ஈரமா போச்சு, நான் என்ன செய்யட்டும்னா. உடனே காக்கா சொல்லுது, கவலைப்படாத பாட்டி, நான் தங்கி இருக்கிற கூட்டுல ஈரம் இல்லாத குச்சி இருக்கு, விறகு கொண்டாந்து தர்றேன்னு விறகு கொண்டாந்து கொடுக்குது காக்கா. உழைக்க சொல்லி கொடுக்குறேன், உழைச்சாச்சு, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வேணுமே. எப்படி பாடம் வச்சிருக்கான் பாருங்க. காக்கா கேக்குது, பாட்டி விறகு கொடுத்தேன் வடையை கொடுந்துச்சு. அவளும் ஒரு வடையை சுட்டு மெதுவா கொடுத்தா. வடையை வாங்கி போய் மரத்துல உட்காந்துச்சு. சோதனைக்குனால அங்கேயும் ஒரு நரி வருது. ஆனா அந்த காக்கா ஏமாறல. ஏன்னா அது இந்தியா காக்கா, குறிப்பா தமிழ்நாடு காக்கானா வாயை பிறந்திருக்கேன். அது சைனா காக்கா வடையை காதுக்குள்ள வச்சுக்கிட்டு கா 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 என்று கத்தியது. மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாடம் முடிவடைகிறது. என் அறிவார்ந்த பெரியோர்களே, அது பாடமா இது பாடமானு சிந்திச்சு பாருங்க. எங்க போய்கிட்டு இருக்கு நம்ம நாடு, நம்ம கல்வித்தரம் பாருங்க. பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது மதிய உணவு திட்டம், சாப்பிடும் போது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை என்று திருக்குறள் சொல்லிட்டு தான் சாப்பிட்டோம். இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு சொல்றோமா? இன்னைக்கு இல்ல. ஏன் இல்லைன்னு நம்மளும் கேட்கல. ஏன் எடுத்தோம்னா அவங்களும் சொல்லல. அவங்க இஷ்டத்துக்கு பாடமெல்லாம் வச்சாச்சு. 5 வயசுல புள்ள சொல்றேன், எங்க அப்பா நல்லவர், ரொம்ப தங்கமானவர். 5 வயசுல. 10 வயசு ஆனா சொல்றேன், எங்க அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பப்ப கத்துவார், புத்தி சொன்னா பிடிக்கல. 15 வயசுல சொல்றேன், அவங்க அம்மா பார்த்து, அம்மா உன் வீட்டுக்காரன் சொல்லி தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடுறாருங்கிறேன். அப்புறம் 20 வயசுல தலையில அடிச்சுக்கிறேன், எப்படிமா அந்த ஆளை கட்டிட்டு குடும்பம் பண்ண, ஐயோன்னு எப்படி ஆகி போச்சு பாத்தீங்களா? 30 வயசானவன்னு சொல்றேன், எங்க அப்பா நான் யாரோட பேசுறதே இல்லைங்க, எங்க அப்பாவோட பேசுறதே இல்லை, ஏன் லூசு மாதிரி பேசுறாருங்க. மண்டையில முடி வெட்டிக்கு வாங்குறாங்கன்னா கோடு போட்டு ரோடு போட்டு நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு, கலாச்சாரம் அதுக்கு பேரு. என் அன்பார்ந்த பெரியோர்களே, கோடு போட்டதுனால அறிவு தெளிவு வருதா, வருமானம் வருதா? ஒண்ணு இல்ல. சிகை அலங்காரம் என்பது முக அழகா காட்டணும். அலங்கோலமா தர்றாங்க. கேட்டா நாகரிகம் ஒத்த வார்த்தை. என்னத்தை சொல்ல, அவங்கள விடுங்க. ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு போட்டு கூட்டிட்டு வரா. எதுக்கு அந்த கோடுன்னு அந்த தாய்க்கு தெரியாது, அந்த பிள்ளைக்கு தெரியாது. நம்ம நாட்டோட கலாச்சாரம் போனதனுடைய விளைவு ஒத்த வார்த்தை நாகரிகம். 40 வயசானா கல்யாணம் ஆகி புள்ள விட்டு வந்துடும். அப்ப சொல்லுவா பாருங்க, ஏன்டா அந்த பாடுபடுத்துறிய, அந்த காலத்துல அவ்வளவு வறுமையிலையும் எங்களெல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா, எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாது. இதுதான் வாழ்க்கை, இது யதார்த்தம். இக்கரைக்கு அக்கறை பச்சை, கொஞ்சம் அக்கறையோட இருந்தா இக்கரையும் பச்சை. யதார்த்தம் தான் வாழ்க்கை நிரந்தரம் என்பதை உணர்ந்து நல்லபடியாக வாழ நாளைய சமுதாயத்தை உருவாக்குவோம். அந்த வகையிலே.